என் ஏரியாவுக்கு நீ வந்து நீ பேசிட்டு போயிருக்க, நீ என்னோட ஆசிரியரை வந்து நீ வந்து அவமானப்படுத்திட்டு போயிருக்கிற. அதனால உன்னை நான் அவ்வளவு சீக்கிரம் நான் சும்மா நான் விட மாட்டேன் என்பதை இந்த நேரத்தில் அழுத்தம் திருத்தமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
அன்னைக்கு வந்து mahavishnu அவர்கள் வந்து ஸ்கூல்ல பாவ புண்ணியம் என்கிற விஷயத்த பேசும்போது anbilmahesh Poyyamozhi அவர்கள் வந்து என்னுடைய ஏரியாவிலே வந்து நீ கையை வச்சுட்ட, உன்னைய நான் விட மாட்டேன்னு சொல்லி பேட்ட ரவுடி மாதிரி பேசினாரு. இன்னைக்கு அவர் எங்க போனாரு? இது வந்து திருச்செந்தூர்ல நடந்திருக்கு, கனிமொழி அவர்களுடைய தொகுதி. இன்னைக்கு அந்த கனிமொழி அவர்கள் எங்க போனாங்க? அப்ப பெண்கள் கொண்டுனா நான் குரல் கொடுப்பேன்னு சொன்னவங்க இன்னைக்கு எங்க போயிட்டாங்க? குரல் எல்லாம் எங்க போச்சுன்னு தெரியல. இதே மாதிரி மற்ற மெயின் ஸ்ட்ரீம் மீடியா, எந்த யூடியூபர்ஸுமே இந்த வக்காலத்து வாங்கிட்டு வர மெயின் ஸ்ட்ரீம் மீடியா, இந்த கட்சிக்காரங்க, திராவிட கூட்டங்கள், இவங்கெல்லாம் எங்க போனாங்கன்னே தெரியல. இதை வந்து ஒரு விஷயமாவே நினைக்கவே இல்லை. இது வந்து ஒரு இஸ்லாமியர் நடத்தணுங்கிறதுக்காக இதை வந்து பேசி முடிச்சுட்டாங்க. இதை விட மிகப்பெரிய ஒரு வருத்தமான விஷயம், கைது செய்யப்பட்ட அந்த பிரின்சிபால் பிரின்சிபால் மேடத்தையும் செயலாளரையும் நேற்று வந்து ஜாமீன்ல வெளியே வந்துட்டாங்க. போக்சோ சட்டத்தின் கீழே கைது செய்யப்பட்ட இருவர் எப்படி வந்து உடனே வந்து ஜாமீன்ல வெளியே வந்தாங்கன்னு தெரியல. இதே ஒரு ஹிந்து ஸ்கூல்ல நடந்திருந்தா இந்நேரம் இந்தியா முழுவதும் பேசப்பட்டிருக்கும், டெய்லி டிபேட் நடத்தியிருப்பாங்க, உடனே அந்த ஸ்கூலை மூடணும்னு சொல்லியிருப்பாங்க, அங்க இருக்கும் பொருள்களை எல்லாத்தையும் உடைச்சு ஒண்ணுமில்லாம ஆக்கி சாதாரண மக்களை கூட இது இதுவே யோசிக்கிற மாதிரி, இதுவே க கவனமா இருக்கிற மாதிரியே மக்களை வந்து திசை திருப்பி கொண்டு போயிருக்காங்க. ஆனா இன்னைக்கு சல்மா மெட்ரிகுலேஷன்ல வந்து இது நடந்திருக்கு. காரணம் சிறுபான்மையினர், சிறுபான்மையினர் குழந்தைகளோ இந்து குழந்தைகளோ எல்லாருமே தான் அங்க படிக்கிறாங்க. அப்ப இந்த குழந்தை இந்த குழந்தைகளுக்கு நடந்தது ஒரு அநியாயம் இல்லையா? யாருமே பேச மாட்டேங்கிறாங்க. அன்னைக்கு அமரன் திரைப்படத்துல இஸ்லாமியர்கள் தீவிரவாதிகளா காட்டிட்டாங்கன்னு பொங்கி எழுந்த இந்த அமைப்பினர்கள்லாம் தீவிரவாதிகள் மட்டும்தான் உங்களுக்கு இஸ்லாமியர்களா கண்ணு தெரியுறாங்களா? ஸ்கூல்ல சாதாரண குழந்தைகள் வந்து ஸ்கூலுக்கு படிக்க வர குழந்தைகளுக்கெல்லாம் நீங்க குரல் கொடுக்க மாட்டீங்களா? பயங்கரவாதிகளுக்கு மட்டும்தான் நீங்க வந்து ஆட்டம் போட்டு பேரிகேட் ஏறி மேல பேரிகேட் மேல ஏறி நின்று நீங்க சண்டை போடுவீங்களா? அப்ப ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைகளுக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல, எந்த குழந்தைகளுக்கு எது நடந்தாலும் பரவாயில்ல.
இஸ்லாமியர் வந்து தவறு செஞ்சால் அந்த விஷயத்தை அரசியல் கட்சிகளும் மீடியாக்களும் மூடி மறைக்கிறாங்க. ஒரு இஸ்லாமியர் வந்து ஒரு குழந்தைய கற்பழிச்சிட்டா அந்த விஷயத்தை அப்படி மூடி மறைச்சிடுறது. ஒரு இடத்துல வந்து ஒருத்தனை கொலை செய்கிறது, கொள்ளையடிக்கிறது, பிரச்சனை பண்ணுறது ஒரு இஸ்லாமியராக இருந்தால் அந்த விஷயத்தை வந்து அப்படி வெளி கொண்டு வராமல் அப்படி மூடி மறைச்சிடுறாங்க. இது வந்து இஸ்லாமியர்கள் வந்து தயவு செய்து நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இது வந்து ஓட்டுக்காக மட்டுமே நம்ம மேலே ஒரு பாசமாக இருக்கிற மாதிரி மற்ற அரசியல் கட்சிகள் வந்து நாடகம் போடுறாங்க. இதை இதை விட்டு போட்டு ஒரு கஞ்சா விற்கிற ஆள் வந்து ஒரு ஜாஃபர் சாதிக்கை வந்து காப்பாற்றுறதுனால அவங்களுக்கு தான் லாபம், மற்ற இஸ்லாமியர்களுக்கு எந்த விதமான நன்மையும் ஏற்பட போகிறதில்ல. எந்த கொம்பனுமேவும் குறை சொல்ல முடியாத ஆட்சியை நடத்துகிறோன்னு சொல்லி தமிழக முதலமைச்சர் அவர்கள் சொன்னாங்க. விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்து அதுக்கு ஒரு படி மேலே போய் அவருமே இந்த விஷயத்தை வந்து கண்டுக்கிறல. ஒவ்வொரு விஷயமா பார்க்கும்போது மக்களை வந்து இவங்களை வந்து பாதுகாக்கலை. இஸ்லாமியர்கள் சிறுபான்மைங்கிற ஒரே விஷயத்துக்காக இந்த விஷயத்தை வந்து அப்படி மூடி மறைச்சிக்கிட்டு இருக்கிறது வந்து இஸ்லாமியருக்கும் நல்லதில்லை, தமிழ்நாட்டிற்கும் நல்லதில்லை.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.